Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman Ilamathi யோட கடையில் கலாட்டா பண்ணவங்கலாம் வந்து இப்போ ரிஷி வந்து ரிஷியும் அந்த சண்முகமும் சேர்ந்து குடோனில் அடைச்சி வச்சிருந்தாங்க அந்த ஆதி, சீனிவாசன், பரிமளம் அப்படிங்கிறவங்கள. இப்போ அங்கே போய் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ பரமனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து அவங்கள ரெண்டு அடியை போட்டு வெளியில் கூட்டு வராங்க. வரும்போது பார்த்தா Paraman ரிஷியோட வாக்கி டாக்கி அங்கே பார்த்துடுறாரு, அதை எடுத்துக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஃபோன் பண்ணி பிளான் பண்ணி தானே வந்து ரிஷியை வர சொன்னாங்க, Ilamathi யோட கடையில் கலாட்டா நடக்குதுன்னு. இப்போ அங்கே போய் பார்த்தா அப்படி எதுவும் நடக்கல. அவங்க Ilamathi யோட கடைக்கும் பக்கத்து கடையில் ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளச்சாமின்னு ஒருத்தர் பேசுகிறாரு. அவர் வந்து அப்படிலாம் எதுவும் இங்கே நடக்கல சார்னு சொன்னதுமே அப்பயே ரிஷிக்கு வந்து டவுட் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா சண்முகமும் அங்கே ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி போனதுனால அங்கே போயிட்டாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே Ilamathi வீட்டில் Paraman வந்து மிளகாலாம் வச்சிருக்காரு. அதை வந்து Ilamathi அரைச்சா அந்த காசு வட்டி காசு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பெருசு தான் எப்போயுமே பரமனுக்கு சப்போர்ட் தானே. அவர் கட்டத்தில் வந்து செம காமெடியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் பேசி இப்போ கடைசியில் Ilamathi அதை அரைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளார பார்த்தோம்னா பரமனை குப்பரிக்க படுக்க வச்சு முதுகுல போட்டு அரைக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அதை பரமனும் சொல்கிறாரு. சூப்பரான ஒரு காமெடி மூமெண்ட் தான். இவங்க இந்த மாதிரி அந்த பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ரிஷி அங்கே வந்துடுறாரு. ரிஷிக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே ஏதோ பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்காரு. அப்போ தான் ரிஷிக்கு புரியுது, Paraman இங்கே இருந்தால் அப்போ யார் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இது விஷயமா அப்படியே யோசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குது, ஃபோன் வருதுங்கிற மாதிரி வெளியில் போகிறாரு. அந்த கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து லீலா வராங்க. அதாவது லீலா வந்து ஏற்கனவே வந்து இந்த பிரச்சனை, அதாவது பரமனையும் அதாவது இளமதியும் வந்து வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அந்த விஷயத்துக்கு நேர்த்தி கடத்தின கடனை நிறைவேற்றுறதுக்காக ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்காக இந்த மிளகாவை அரைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Paraman சொல்கிறாரு. அதை லீலா நம்பிக்கிட்டு உடம்பெல்லாம் எரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஃபன் கலாட்டான்னு வச்சுக்கலாம், செம்ம ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு Ilamathi வந்து அவங்க அமைதியாக மிளகா அரைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து பெருசு அவங்க அப்பா வந்து அங்கே உள்ள அவங்க அம்மா கூப்பிட்றாங்கன்னு போயிடுறாங்க. மறுபடியும் வந்து இப்போ யோசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு என்னவா இருக்கும், யார் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. யோசிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் அதாவது இவர் சண்முகம் ஃபோன் பண்ணதுமே சண்முகத்தை வந்து இங்கே பார்க்கறதுக்காக இங்கே வந்துடுறாரு. இந்த மாதிரி அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே பரமனுக்கு சரியான கோவம் வந்துடுது, ரிஷிக்கு சரியான கோவம் வந்துடுது. அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாரு. Paraman வந்து செம்மையாக அவங்கள கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ரிஷி நேராக இங்கே சண்முகத்தை பார்க்கறதுக்கு குடோனுக்கு வராரு. வந்து என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன், நீங்களும் போயிட்டீங்க வெளியில், அந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்ததுனால, ஆனால் இங்கே பார்த்தா இவங்களை யாரோ வந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்து பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஃபோன் வருது. ஃபோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளச்சாமின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இவங்கள்ட்ட இந்த மாதிரி அதாவது பெரிய போலீஸ் ஐஜி ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு பந்தோபஸ்து போகணுமா, அவங்க வாக்கி டாக்கி எங்கே அப்படின்னு கேட்கும்போது இப்போ தான் வந்து ரிஷிக்கே ஞாபகம் வருது, நம்ம வாக்கி டாக்கி எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இந்த பக்கத்து பரமனை காட்டுறாங்க. Paraman வந்து அப்படியே யோசிச்சு சிரிக்கிறாரு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எப்பவும் போல தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்ல தென்றலே என்னை வந்து தொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல ஏற்கனவே, அதே மாதிரி தான் சூப்பராக போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் அடுத்த கதை என்னன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.